34 வயசு பொண்ணு மேல இவன் வச்ச ஆசைனால இந்த பொண்ணுக்கு நடந்த சம்பவம் தான் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. கர்நாடகா மாநிலம் பெங்களூரு ராமமூர்த்தி நகர் சுப்பிரமணிய லே அவுட் பகுதியில வாழ்ந்து வந்தவங்க தான் இந்த 34 வயசாகிற சர்மிளா குசாலப்பா. ஐடி ஊழியரா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த இவங்க கடந்த 3ஆம் தேதி தன்னோட வீட்டுல தனியா இருந்தப்போ நைட்டு 10 மணிக்கு தீ விபத்து திடீர்னு ஏற்பட்டு இவங்க இறந்த நிலையில கடந்திருக்காங்க. இந்த சர்மிளா தீ விபத்துல தான் மூச்சு திணறி இறந்து போயிருக்காங்கன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்ப ரீசெண்டா போலீஸ் நடத்தின விசாரணையில பல திடுக்கிடும் தகவல் எல்லாம் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இறந்து போன சர்மிளாவோட செல்போனை பக்கத்து வீட்டுல வாழ்ந்து வந்த கேரளாவை சேர்ந்த +2 படிக்கிற கர்னல் குருங்கிறவன் பயன்படுத்திட்டு வந்திருக்கான். இவனை பிடிச்சி போலீஸ் விசாரிச்சதுல இவன் சம்பவத்தன்னைக்கு சர்மிளாவோட வீட்டுக்குள்ள ஜன்னல் வழியா நுழைஞ்சு அந்த பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணிருக்கான்னு தெரிய வந்திருக்கு. இதுக்கு அந்த சர்மிளா ஒத்துக்காததுனால அவங்கள பாலியல் வன்கொடுமை பண்ணது மட்டும் இல்லாம அவங்கள கொலையும் பண்ணிட்டு கொலையை மறைக்கிறதுக்காக அங்க உள்ள சில இடங்கள்ல தீய வச்சுட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி இருக்கான். இப்படி ஒரு கேவலமான சம்பவத்தை பண்ணிட்டு பக்கத்து வீட்டிலே இருந்து எதுவும் தெரியாத மாதிரி நாடகமான கர்னல் குருவை இப்ப போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணிட்டு வராங்க.